ஒரு கேரமல் புட்டிங் தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு 4 ஸ்பூனு சர்க்கரை போட்டு ஒரு 2 ஸ்பூன் தண்ணி விட்டு ஒரு கேரமல் செஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா கரைஞ்சி ஒரு பாகு பதத்துக்கு, பாகு இன்னும் நல்லா கொஞ்சம் கலர் மாறும், ஒரு தேன் கலருக்கு வரும். அப்போ தான் ஆஃப் பண்ணணும். கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்க. இப்படி கெட்டி ஆயிரும். திரும்ப நம்ம கிண்டிகிட்டே இருந்தோம்னா அது அப்படியே இலகி பாவாக மாறிடும். கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். அது அப்படியே கரைஞ்சி அப்படியே ஒரு கலர் வருது பாருங்க. இது அப்படியே நம்ம கேக் எதில் செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இதில் ஊற்றிட்டு கையோட எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி வச்சிடணும். இது அப்படியே ஆறட்டும். இப்போ நான் ஒரு 7 ப்ரெட்டை எடுத்து சைடில் இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பொடி பண்ணிக்கலாம். இப்போ அந்த ப்ரெட்டை நுணுக்கி வச்சுருக்கேன். இதில் வெது வெதுப்பான பால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு 200 ml பால். கொஞ்ச நேரம் அப்படியே ஊறட்டும். மிக்சி ஜாரில் 2 முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். ஒரு 4 ஸ்பூன் சர்க்கரை, கொஞ்சம் வெண்ணிலா எசன்ஸ். அதோட நம்ம ஊற வச்ச ப்ரெட்டையும் அதில் சேர்த்து ஒரு அடி அடிச்சுக்கலாம் எல்லாத்தையும். இப்போ அந்த பாகு காய்ச்சணும்ல கேரமல், அதை வந்துட்டு ஒரு எதில் கேக் செய்கிறோமோ அதில் ஊற்றி அந்த சூட்டோடு ஊற்றி வச்சிடணும். இல்லைன்னா பிடிச்சிக்கும், ஊற்ற முடியாது. இதில் இப்போ நம்ம அரைச்சதை வடிகட்டிக்கலாம். இதில் வடிகட்டி இப்போ ஊற்றியாச்சு. நான் ஒரு இட்லி பானையில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணி வச்சுருக்கேன். தட்டை அப்படி கவுத்து போட்டு அது மேலே வச்சுட்டு அதுக்கு ஒரு மூடி போட்டு அது மேலே அதை வச்சு மூடிட்டு ஒரு 15 நிமிஷம் கொஞ்சம் மீடியம்லேயே வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வெந்துட்டு ஒரு 25 நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு
இரு பேசாத.
ஓரமெல்லாம் அப்படியே எடுத்து விட்டுட்டு ஒரு பிளேட் வச்சுட்டு கேரமல் புட்டிங் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Caramel pudding ready. அப்படியே எடுத்துட்டு அப்படியே சாப்பிட வேண்டியது தான். சிம்மில் வச்சு 25 நிமிஷம் வேக விடணும். நல்லா சாஃப்டான ஒரு டேஸ்டான கேரமல் ரெடி.